திருமயம் அருகே குழிபிறையில் மின்மாற்றி அமைக்க தாமதமாவதால் கருகும் பயிர்கள், விவசாயம் பாதிக்கப்படுவதால் மின்வாரிய உதவி பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குழிபிறை சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 100 ஏக்கருக்கும் மேலாக விவசாயம் நடைபெற்று வருகிறது. இப்பகுதிகளில் ஆற்றுப்பாசனம் இல்லாத காரணத்தினால் மின் மோட்டார் மூலமாக விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் குறைவான மின்னழுத்தம் நிலவியதால் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணி கடந்த 6 மாதத்திற்கு முன்பு துவங்கியது. புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியானது நத்தை வேகத்தில் நடைபெற்று வருவதால் குழிபிறை ஊராட்சியில் கடுமையான மின் பற்றாக்குறை நிலவி வருகிறது. மேலும் கடந்த 4 நாட்களாக தொடர் மின்வெட்டினால் அவதிப்பட்ட விவசாயிகள் நெற்பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் அவதியடைந்தனர். இதனால் நடவு செய்யப்பட்ட பயிர்கள் தண்ணீர் பற்றாக்குறையினால் கருகியது. மேலும் பயிர் நடுவதற்காக அமைக்கப்பட்ட நாற்றங்காலில் தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக காய்ந்து நடவு செய்யும் பணி முடங்கியுள்ளது. இதனால் கோபமடைந்த விவசாயிகள் குழிபிறையில் உள்ள உதவி பொறியாளர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து முற்றுகையிட்டு கோரிக்கை வைத்தனர். விரைவில் மின்சாரம் சரி செய்யாவிட்டால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என விவசாயிகள் தெரிவித்தனர். திருமயம் செய்தியாளர் ரா. SIVARAMAKRISHNAN.
நீங்கள் வந்து அந்த மரம் உணிப்பு எத்தனை மாதம் ஆச்சு? நான் வந்து நீங்கள் சுத்தம் பண்ண அந்த இடம் சுத்தம் பண்ணது கார்த்திகை மாதம் சுத்தம் பண்ணோம். இப்போ அது எத்தனை மாதம் ஆச்சு? நீங்கள் போல் உணிப்பு எத்தனை மாதம் ஆச்சு?
அது நீங்க சொல்லி முடிங்க, சொல்லி முடிங்க.
தம்பி இதை எடுக்க வேண்டாம்.
தகவலுக்காக சொல்றேன்.
அதெல்லாம் அப்படியே அண்ணன் பிடிக்காம போயிருச்சுப்பா. ஒரு 8 நகைவு.
ஆள் பிடிக்காது சார், நல்லா இதாகி போயிடும்.
நாங்க 1 மணி 1:30 மணிக்கு நாங்கெல்லாம் போயிட்டு மோட்டர் போட முடியுமா?
அம்மா நைட்டு உங்களை போக சொல்லம்மா. ஒரு பக்கெட்டு பகல் பூராவுமே தரேன். ஒரு பகல் ஒரு நைட்.
அது பகலுக்கு நல்லா வர மாட்டேங்குது தம்பி. பகலுக்கு ஒரு லைன் டிம் ஆகுது, சால்டர் எடுக்க மாட்டேங்குது.
நல்லாவே வரலப்பா. ஒரு 10 ட்ரிப்பு பீஸ் போகுது.
நாங்க என்ன பண்றது?
இடையில வந்து சால்ட்ரு இதாகுது, இல்லாட்டி பீஸ் போயிடுது.
நைட்டு போனாதே நாங்க போட முடியும்.
பீஸ் போட்டு சொன்னோம்னா.
குழிபிறை பகுதியிலிருந்து விவசாயி பாண்டியன் பேசுகிறேன். இந்த பகுதியில் வந்து ஒரு 60 ஏக்கரில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக மின்மாற்றி பழுதாகி அதை மின்சார வாரியம் வந்து பராமரிக்காமல் அதுக்கு புது மின்மாற்றி அமைச்சோம். அது மீண்டும் பழுதாகி இந்த பகுதியில் வந்து விவசாயத்துக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் கருகி விவசாயமே பாழடைகிற மாதிரி இருக்குது. அதை தொடர்ந்து மின்சார வாரியம் குழிபிறையில் இருக்க மின்சார வாரியத்தில் முறையிட்டும் அவங்க அதுக்கு தீர்வு ஏற்படலை. இந்த பகுதியில் வந்து மின் அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால கூடுதலாக ஒரு மின்மாற்றி அமைச்சு தரோம்னு சொல்லி 2 வருஷமாக அதை கிடப்பிலே போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க செய்கிற நடவடிக்கையினால் விவசாயமாக அழிஞ்சு பாழடைகிற மாதிரி இருக்குது. இந்த பகுதியில் பாருங்கள், ஒரு ஏக்கரு உழுது விவசாயம் பண்ண முடியாமல் அது காஞ்சி போய் கிடக்கு. இந்த திமுக அரசானது பல மடங்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியும் மக்களுக்கு தேவையான அந்த அடிப்படை மின்சார வசதியை ஒழுங்காக ஏற்படுத்தி தராமல் விவசாயமாக அழியிற மாதிரி இருக்குது. இந்த தமிழக அரசும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த பகுதியில் கவனம் செலுத்தி மக்களுடைய அடிப்படை விவசாயத்துக்கு என்ன தேவை, மின்சாரம் ஒழுங்கான மின்சாரம் கிடைக்குமாறு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
60 ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் இந்த ஒழுங்கான மின்சாரம் வராத காரணத்தினால, மோட்டார்லாம் இயங்காத காரணத்தினால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு விவசாயம்லாம் கருகிற சூழ்நிலையில் இருக்குது. இது இப்படியே தொடர்ச்சின்னா விவசாயமே அழியிற மாதிரி இருக்கும். இந்த பகுதியில் வந்து விவசாயமே அழிஞ்சு போயிடும்.
இதில் நெற்கதிர்கள் எதுவும் இருக்குது.
ஆமாம், எங்களுக்கு வந்து நிறைய மோட்ரு இருக்குது, விவசாய மோட்ருங்க. அதுக்கு விவசாயம் கரண்ட்டே ஒழுங்காக வர்றதில்லை, மோட்ரு ஒழுங்காக ஓட்ட முடியலை. அதுக்கடுத்து வீட்டில் இருக்க மின்சார விசிறி பூராமே சரியான கரண்ட் இல்லாமல் ஓட்ட முடியல, கரண்ட்டே வரல. ஆமாம், வெவ்வேறு போர் மோட்டருகள்லையும் கரண்ட்டு வந்து ஒழுங்காக வராமல் இருப்பதனால ரொம்ப சிரமப்படுறோம். தண்ணியே எடுக்க முடியாமல் நமக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவே அரசு பார்த்து அதுக்கு ஆக வேண்டியதை செய்ய கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இங்கே எதுக்காக வந்தீங்கய்யா?
நாங்கள் வந்து இந்த ஜேஇயை பார்த்து அந்த மின் விசிறியே சுற்றுறது கிடையாது. ஆமாம், இங்கே அதிகாரிகளை பார்த்து சொல்லிட்டு போகணும் வந்தோம்.
என்ன சொன்னாங்க?
கூடுதலாக கரண்ட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு சொல்லிட்டு வந்தோம்.
அதாவது சுத்தமாக வந்து கரண்ட்டு சுத்தமாகவே இயங்குறதில்ல. அதாவது ஃபேன் ஓடுறதில்ல, மோட்ரு ஓடுறதில்ல, குடி தண்ணி பிரச்சனையாக இருக்குது. பிள்ளை குட்டி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப பாதிக்குதுங்க. இதனால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறுறாங்க எல்லாருமே. வந்து வந்து கேட்டால் அதிகாரிகள் எப்போ பார்த்தாலும் அது குறை இது குறைன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே காரணம் தான் சொல்கிறாங்க ஒழிஞ்சு எந்த விதமான இதுவும் இன்னும் தெரியும் அதை எங்களுக்கு இது பண்ணி கொடுக்க கிடையாது.